Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பழைய சாதம் வச்சு எப்படி வத்தல் பண்ணலான்னு வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நேற்று வடித்த சாதத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், அதை வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தண்ணியை வந்து வடிச்சிடணும். வடிச்சிட்டு சாதத்தை மட்டும் எடுத்துக்கிறணும். எடுத்து தனியாக வச்சிடணும். வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சும் பண்ணலாம். இது வந்து நான் கைட்டே வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு பார்ப்போம். தண்ணியை ஃபுல்லாக வடித்தாச்சு. இப்போ கையாலே வந்து நல்லா பிசைஞ்சுக்கிறணும். அந்த சாதம் வந்து கொஞ்சம் குழையிற அளவுக்கு நல்லா பிசையணும். அப்படின்னா தான் வத்தல் வந்து சேர்ந்தாப்புல வரும், இல்லாட்டி உதிரி உதிரி ஆயிரும். அதனால் அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கிறணும். இப்போ கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் வந்து காயத்தூள் சேர்த்துருக்கேன். இது அவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா பிசையணும். மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு பிளேட்டில் வந்து மேலே பேப்பர் எடுத்துக்கிறேன். பேப்பருக்கு பதிலாக வேஷ்டியும் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு வடகமாக வந்து எடுத்து வச்சுக்கிறணும். வேஷ்டியில் போடுறதா இருந்தால் அங்கே கீழே விரித்து வந்து போட்டுக்கலாம். அது வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து பிளேட்டில் போடுறதுனால ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் போய் காய வைக்க போகிறேன். சின்ன சின்னதாக வந்து கிள்ளி வச்சிடணும். அப்படின்னா தான் ஈஸியாக காயும், இல்லாட்டி லேட் ஆகும் காயறதுக்கு. நான் கொஞ்சம் தான் சாதம் எடுத்திருந்தேன். ஆனால் எனக்கு வந்து 2 பிளேட் நிறைய வந்துச்சு. இப்போ ரெண்டாவது பிளேட்டில் போட்டுக்கிறேன். ரெண்டாவது பிளேட்லேயும் வச்சாச்சு. இதை ரெண்டையும் கொண்டு போய் வெயிலில் போய் காய வச்சிடணும். வெயிலில் போய் காய வச்சா சீக்கிரமாக காஞ்சிரும். இது ரெண்டாவது நாள் நம்ம போட்டதோட நல்லா சுருங்கி காஞ்சிருக்கு. நம்ம சின்ன சின்னதாக வச்சதுனால ஈஸியாக காஞ்சிட்டு நான் வந்து 2 பிளேட்டாக இருந்தது ஒரே பிளேட்டாகவே மாற்றி வச்சுட்டேன். இப்போ நல்லா காஞ்சிட்டு ரெண்டாவது நாள் இப்போ இதை பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காய வச்சு இந்த வடகத்தை போட்டு பொரித்து எடுத்துடணும். இப்போ நமக்கு பழைய சாதத்தில் வந்து கூழ் வத்தல் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நார்மலாக நம்ம வந்து செய்கிற கூழ் வத்தலோட இந்த வத்தல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சந்திப்போம். பாய்.